உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அடஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் இங்கே இல்லையா அடஹோயா. அடசாமியோ சாமி எங்களை நம்பித்தான் பூமி, பிறர் வாழ்வதே எங்கள் வியர்வையில்தான், உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. பாட்டில் தாங்க இப்படி. ஆனால் நம்ம நாட்டில் இங்கே நடு ரோட்டில் நடக்கிற விஷயத்தை யோசிச்சு பாருங்க. துப்புரவு பணியாளர்கள் தங்களோட வேலைக்காக வேண்டி அதை நிரந்தரம் பண்ணணும்னு போராடுறத இந்த நாட்டில் யாருக்குமே ஒரு அக்கறை இல்லை. பெற்ற தாய் கூட தன்னோட பிள்ளை ஆகி போயிட்டா என்ன திட்டு திட்டி சனியனே அந்த அந்த சனியனே இந்த சனியனேன்னு திட்டி அப்படி கொண்டு ஓரமாக வைக்கும். ஏன்னு தெரியுமா? அது கட்டியிருக்கிற பட்டு சேலை அழுக்காயிடக்கூடாதான். உலகத்திலே மிகப்பெரிய பாசம் தாய் பாசம்னு சொல்லுவோம். அந்த தாய் கூட தன்னோட குழந்தை தாமே பட்டுச்சேலை மேலே ஆகி போயிட்டுனா அந்த ஒரு திட்டு திட்டம். ஆனால் அவங்க அந்த துப்புரவு பணியாளர்கள் அப்போ அவங்க எவ்வளோ பெரிய தாயை விட எவ்வளவு உயர்வானவங்க நம்ம அதிலிருந்தே யோசித்து பார்த்தா நமக்கு அது அந்த உண்மை புரியும். அவங்க அவங்க ஒரு சான் வயிற்றுக்காக எதையுமே யோசிக்காம நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த மூணு நாள் நாலு நாள் வீட்டுக்குள்ளே ஒரு வாளியில் குப்பையாக சேர்த்து வச்சு அதை அப்படி அந்த தெருவோரம் நிற்கிற வண்டியில் அதை கொட்ட வரும்போது அதை கொண்டுட்டு வரவங்களே அப்படி மூக்கை பொத்திக்கிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாசம் வீசக்கூடியதை அவங்க தன்னோட கடமையை அந்த துப்புரவு பணியாளர்கள் அதை ஒரு உயர்வாக நினச்சி செய்தாங்கன்னா, ஆனால் இந்த நாட்டில் அவங்க என்ன கேட்காங்க, இந்த பணியை எங்களுக்கு நிரந்தரமாக்கித்தாங்க, நாங்கள் உங்களுக்கு வேலை பார்க்கோம், உங்களோட உரிமையில எங்களை வச்சுக்கோங்க, எங்களை ஏன் நீங்கள் அடுத்தவங்க கிட்ட அடமானம் வைக்கிங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதை செவி கொடுத்து கேட்கக்கூட நம்மளோட அரசாங்கம் இங்கே தயாராக இல்லை. அதுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூட மக்கள் இங்கே யாரும் தயாராக இல்லை. இதே ஒரு ஜாதி சங்கமோ இல்லை ஒரு எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அந்த அரசாங்கத்தோட கவனம் உடனே நம்மளோட ஓட்டுக்கள் பறி போயிடும் அப்படின்ட்டு அப்படி அந்த நிகழ்வை நோக்கி திரும்பும். ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்கள் எவ்வளவோ நாளாக எவ்வளவோ வாரங்களாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அமைப்புகளும் அதுக்கு குரல் கொடுத்து போராட முன் வரலங்கிறது வருத்தமாக இருக்குது. நம்மளோட நாட்டை சுத்தப்படுத்துறவங்களை எந்த அளவுக்கு மக்கள் மனசில் வச்சுருக்காங்கங்கிறத இதிலிருந்து இந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு தான். அதாவது இந்த மக்கள் வந்து ஓட்டு போடும்போது நமக்கு என்ன தேவை, நம்மளுடைய உரிமைகள் என்னன்னு யாரும் யோசிக்கிறது கிடையாது. அதாவது அன்னைக்கு தரக்கூடிய நோட்டு, அந்த நோட்டை பார்த்துட்டு ஓட்டை போடுதாங்க. அப்புறம் நாட்டில் என்ன நடக்கும்? இப்படி தான் நம்ம எதிர்பார்க்குற எல்லாமே நடக்கும். இந்த துப்புரவு பணியாளர்களோட போராட்டத்துக்கு நாமெல்லாம் ஆதரவு கொடுத்து கண்டிப்பாக அவங்கள ஒரு நல்ல முயற்சி பண்ணி தமிழக அரசாங்கம் வந்து அவங்களுக்கு அவங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்க்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். நன்றி.